Hi, welcome to Lanka Loop channel. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானையும் தட்டி விட்டு நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணிக்கொள்ளுங்க. வாங்க எபிசோடுக்கு போய்க்கலாம். ரெண்டு பேர் ரொம்ப நாளா லவ் பண்றாங்க. ஒருத்தருக்கு வெளிநாட்டு வேலை வாய்ப்பு ஒன்று கிடைக்குது. அவர் வெளிநாடு போறாரு. ரொம்ப காலமா அவர் அந்த பொண்ணுக்கு கால் பண்ணலைங்க. இப்ப அந்த பொண்ணு என்ன முடிவெடுத்திருக்காங்க அப்படின்ற விஷயம் தான் ரொம்பவே விபரீதமான முடிவா இருக்கு. அந்த விஷயம் தான் இப்போ பூதாகாரமான ஒரு விஷயமா பார்க்கப்படுது. என்ன விஷயம் அப்படின்றத இன்றைய லங்காலூப் உங்களோடு இணைத்துக் கொள்ள போறது. பல வருஷ காதலுங்க. ஜப்பானுக்கு வேலை வாய்ப்புக்கு போயிட்டாரு. அதுக்கப்புறமா நிறைய நாள் கால் பண்ணல, என்ன புறக்கணிச்சிட்டார் அப்படின்னு சொல்லி நினைச்ச அந்த இளம் வயது பொண்ணு விரக்தி அடைஞ்சிட்டாங்க. அவங்க சாதாரண ஒரு ஆளும் கிடையாது. முன்பள்ளி ஆசிரியை அவங்களே நடத்திட்டு இருக்கிறாங்க. ரயிலுக்கு முன்னாடி பாஞ்சி தற்கொலை பண்ணிருக்காங்கன்ற சோக செய்தியை தான் முந்தல் போலீசார் உறுதிப்படுத்தி இருக்காங்க. புத்தளம் குட்ஷெட் சாலைக்கு அருகில் இருக்கிற ஒரு கிராமத்துல தான் இந்த பொண்ணு. அவங்களுடைய பேர் மெரினா பாலேரின் பெர்னாண்டோ. 33 வயசு தான் ஆகுது. இந்த விபரீத முடிவெடுத்து ரயிலுக்கு முன்னாடி பாஞ்சி தற்கொலை பண்ணி இருக்காங்க. முந்தல் சரணகம பகுதியில் இருக்கக்கூடிய புத்தளத்திலிருந்து கல்கிஸ்ஸ நோக்கி போகக்கூடிய அலுவலக ரயில்ல தான் இவங்க முன்னுக்கு பாஞ்சி குதிச்சு தற்கொலை பண்ணி இருக்காங்க. பலத்த காயம் ரயிலுக்கு முன்னாடி பாஞ்சதால இவங்களுக்கு வந்திருக்கு. அதுக்கப்புறமா சிலாபம் பொது மருத்துவமனைக்கு தான் உடனடியாக கொண்டு போயிட்டு தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்திருக்காங்க. இருந்தாலும் அடுத்த நாளே அவங்க உயிரிழந்ததா போலீஸ் தரப்பு சொல்லுது. இந்த யுவதியினுடைய முன்பள்ளி வந்து புத்தள நகருக்கு அருகில் தான் இருக்கு. இவங்க தான் 2024 இதை துவங்கி இருக்காங்க. அவருடைய காதலன் வந்து கேகால பிரதேசத்தை சேர்ந்தவர். அவருக்கு ஜப்பான்ல வேலை வாய்ப்பு கிடைச்சதுக்கு அப்புறமா போயிட்டாரு. இருவருமே 1-2 வருஷம் கிடையாது, பல வருஷமா உறவில இருந்திருக்காங்க. இருந்தாலும் ஜப்பானுக்கு போனவர் உறவை துண்டிச்சிட்டாரு, எப்பவுமே எனக்கு கால் பண்றது இல்ல, நான் கால் பண்ணாலும் அவருக்கு போக மாட்டேங்குது கால் அப்படின்னு சொல்லி மனதளவுல விரக்தி அடைஞ்ச பொண்ணுதான் இப்போ இந்த உலகத்தை விட்டு பிரிஞ்சு போயிருக்காங்க. ரயில்ல பாஞ்சதால ஏற்பட்ட அதிக ரத்தப்போக்கு தான் மரணத்துக்கு காரணம் அப்படின்னு வைத்தியசாலையினுடைய பிரேத பரிசோதனை முடிவு செஞ்சிருக்கு. என்னதான் இருந்தாலும் எவ்வளவுதான் கஷ்டங்கள் வந்தாலும் விட்டு போனவங்க சந்தோஷமா தானே இருக்காங்க. அப்ப நாமளும் அதிலிருந்து மீளத்தான் வேணும். மீண்டும் ஒரு எபிசோட் மூலமா சந்திக்கலாம். பாய்.